அண்ணா வணக்கண்ணே. வண்டி நம்பர் வந்து டி இருபது இருபது பன்னெண்டு. ஆ ஓகேண்ணே.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது வந்து டிஎன் ஒரிஜினல் நம்பரா இல்லை ரீ நம்பருங்களாண்ணே வண்டி?
ஒரிஜினல் நம்பர் தாண்ணா.
டிஎன் நம்பர் தான். ஓகேண்ணே. மேனுஃபேக்சரிங் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இது.
ஆமாண்ணா, நான் வந்து ரெகுலர்.
மாடலும் ஆமாண்ணே, மாடலும் ரெண்டாயிரத்தி இருபது தான் இது.
ஆமாம், இருபதுண்ணா.
ஓகேண்ணே ஓகேண்ணே. இப்போ நீங்கள் வந்து வண்டிக்கு ரெண்டாவது ஓனருங்களாண்ணே?
ஆமாம், ரெண்டாவது ஓனர்.
ஓகேண்ணே. இது மேக்கர் மாடல் வந்து என்னண்ணே? இப்போ டூ ஃபைவ் ஒன் எயிட்டு அந்த மாதிரி வரும்ல, இது என்னண்ணே வரும் மேக்கர் மாடல்?
இருபத்தி எட்டுக்கு இருபத்தஞ்சுண்ணா இது.
Okay okay. Two eight two ஃபைவ்ங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா. மழையெல்லாம் நல்லா அசால்ட்டாக வண்டி ஏறான் போவான்.
ஓகே ஓகேண்ணே. எஃப்சி இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு வண்டிக்கு?
பிப்ரவரி மாதம் வரைக்கும் நீங்களே செக் பண்ணி.
பிப்ரவரி இருபத்தி அஞ்சு. அதாவது இன்னும் வந்து உங்களுக்கு வந்து பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டுன்னா ஒரு அஞ்சு மாதம் இருக்குண்ணா கரெக்டாக.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகேண்ணே. இன்சூரன்ஸ் வந்து பார்த்துட்டேன், ஏழு மாதம் இருக்குண்ணே. ஐடி வேல்யூ முப்பது லட்ச ரூபா போட்டிருக்கீங்க.
அஞ்சாவது மாதம் போயிருக்கு.
ஆமாம், அஞ்சாவது மாதம் இல்லை, நாலாவது மாதத்தோட முடியுது.
ம்
இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இன்சூரன்ஸ் இருக்குது.
ம் ஆமாண்ணா
ஐடி வேல்யூ வந்து முப்பது லட்ச ரூபா இருக்குது. பார்த்துட்டேனே. வண்டி வந்து கிலோமீட்டர் கரெக்டாக நாற்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி இதுவரை.
ஆமாண்ணா. ஆமாம்,
ஓகேண்ணே. டயர் வந்து டென் டுவெண்ட்டி போட்டிருக்கீங்களா லெவன் டுவெண்ட்டி போட்டிருக்கீங்களா?
Eleven twenty eleven twenty.
Eleven twenty தான் எல்லா டயருமே. இப்போ மொத்தம் பத்து டயரில் எத்தனை டயர் ஒரிஜினல் இருக்குண்ணே வண்டியில்?
அதாண்ணா ரெண்டு செட்டு இருக்குண்ணா ஒரிஜினலு.
ரெண்டு செட்டு, அதாவது நாலு டயர் தான் ஒரிஜினல் இருக்கா மொத்தம்?
ஆமாம், நாலு அஞ்சு டயர் அஞ்சு டயர் இருக்குண்ணா.
ஓகேண்ணே. எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு?
ஆறு டயர் இருக்கா அது. சரி சரி.
இல்லை, இந்த நாலு டயர் நல்லா இருக்கும் அப்படி தானே சொல்கிறீங்க? ஒரிஜினலாக நாலு டயர் நல்லா இருக்கும். எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குண்ணே? பட்டன்
ஏன்னா நான் ஒரு கால் பர்சன்டேஜ் தான் வரும்.
காலு தான் இருக்கும். சரி சரி ஓகேண்ணே.
ம்
ப இன்னும் ஒரு ரெண்டு செட்டும் சுமாராக தான் இருக்கும் ஒரிஜினலு.
ஆமாம், ரீட்டு.
மொத்தத்தில் ஆறு ஒரிஜினலு, நாலு ரீபில்டு.
ஆமாம், அதுதான் மழைக்கு ஓட்டுறதுனால அது ரீட்டு தான் ஓடின்னு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிங்கண்ணா. தொட்டி சைஸுங்கண்ணே வண்டியோடது?
என்ன?
தொட்டி சைஸுங்கண்ணே, பாடி சைஸு எவ்வளோ யூனிட்டு கொள்ளுண்ணே?
ஆறு யூனிட் ஆறு யூனிட் ஆறு யூனிட்டு மேலே தான் இருக்கும்.
ஆறு யூனிட்.
ஆமாம்,
ஓகேண்ணே. இப்போ என்ன மெட்டீரியல் ஓட்டிகிட்டு இருக்கீங்க வண்டியில்?
சக்கை தான் நான் ஓட்டிக்கிறேன்.
சக்கை தான் ஓட்டு, கன்று தான் ஓட்டிட்டு.
ஓனர் வந்து அதுக்கு முன்ன ஓனர் ஜல்லி ஓட்டியிருந்தார்.
ஓகேண்ணா ஓகே
நான் வாங்கி இப்போ தான் நாலு மாதம் ஆகுது. சக்கை ஓட்டுறேன். சக்கை ஓட்டுறது ரெடி பண்ணணும். தொட்டியை நான் தான் ரெடி பண்ணேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இது வந்து பேக்கில் வந்து சிங்கிள் டோரு ஹைட்ராலிக்கு அந்த ஓப்பன் சிஸ்டம் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அதை நான் தான் ரெடி.
அது மாதிரி உள்ள ராடு வச்சுருக்கீங்க தொட்டியில்.
ஸ்கொயர் ஆடு. ஆமாம், ஸ்கொயர் ஆடு நான் தான் அடித்தேன்.
ராடு இருக்குது. ஓகேண்ணே. வண்டி வந்து ஃபைனான்ஸில் இருக்காண்ணே?
ஆமாண்ணா, பையன்
ஓகேண்ணே. என்ன ஃபைனான்ஸில் இருக்குண்ணே வண்டி?
ஸ்ரீராம்ண்ணா.
ஸ்ரீராமில் இருக்குது. ஓகேண்ணே. எவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங் இருக்குண்ணா? நீங்கள் எவ்வளோ கட்ட வேண்டியது ஓகே.
லோன் இருபத்தஞ்சி வாங்கியிருக்கிறேன்.
சரிங்கண்ணே. ஒரு நாலு மாதம் இப்படி கட்டியிருக்கீங்க. ஓகே ஓகே சரிங்கண்ணே. வண்டியில் வந்து ரீசெண்டாக என்னென்ன ஒர்க்கு பார்த்துருக்கீங்கண்ணே?
வண்டியில் ஒர்க்காண்ணா
ம் ஆமாண்ணே.
இன்ஜின் இன்ஜின் ஆயில் மாற்றிருக்கிறேன்.
சரி சரி ஓகேண்ணே. மாற்றி எவ்வளோ நாள்ண்ணே இருக்கும்?
மாற்றி ஒரு மூணு மாதம் ஆகுது.
மூணு மாதம்.
வண்டி வாங்கினோடனே மாற்றிட்டேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா சரிங்கண்ணே. வேறு என்ன ஒர்க்கு ரீசெண்டாக பார்த்துருக்கீங்கண்ணே இப்போதைக்கு?
Engine oil, gear box oil, crown ஆயிலெலாம் ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன்.
ஓகே ஓகேண்ணே சரிங்கண்ணே.
ஜென்ரல் செக்கப் எல்லாத்தையும் பண்ணிட்டேண்ணா.
ஓகேண்ணே. ஜென்ரலாக எல்லாமே பார்த்துட்டீங்க. வண்டி வந்து இப்போ மைலேஜ் எவ்வளோண்ணே கொடுக்குது லோடில்?
ஓடலண்ணா ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படி வரும்.
ஆமாண்ணே. ரெண்டு புள்ளி அஞ்சு தான் வரும். ஏன்னா நீங்கள் மலையில் ஓட்டுறதுனால அப்படி வருதா இல்லை எப்படிங்கண்ணே?
ஆமாம் ஆமாம், மலையில் ஓடணும்.
மலையில் ஓட்டுறதுனால வருது. டன்னு பாசிங் எவ்வளோண்ணே ஓட்டுறீங்க? பாசிங் ஓட்டுறீங்களா இல்லை எப்படி வண்டி ஓட்டிகிட்டு
ஃபுல் லோடு தானே போட்டு ஓடுவாங்க, லோக்கலில் ஓடுது.
எ எத்தனை டன் வரை ஓட்டிகிட்டு இருக்கீங்க? ஏன்னா அதை வச்சு தானே மைலேஜ் உங்களுக்கு கனெக்ட் பண்ண முடியும்.
முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு லோடு மட்டும்.
முப்பத்தி நாலு டன் ஓடுது. ஓகேண்ணே சரிங்கண்ணா சரி
வண்டி அது வீல்ஸ் எல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காதுண்ணா வண்டி ஏறத்துக்கு.
சரிங்கண்ணே. வண்டி நல்லா இழுவையெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது பாரத் பென்ஸ் மாரி, பாரத் பென்ஸ் விட நல்லா ஏறும் இது.
சரி நல்லா இருக்கும். டாட்டானாலே உங்களுக்கு நல்ல இழுவை.
சிகரா பொறுத்த வரைக்கும்.
ம் சரிங்கண்ணே. நான் எடுத்து சேல்ஸுக்கு போட்டுறேன். போட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நான்ட்டு.
சரிண்ணா, வண்டிலாம் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா.
ஓகே.
அது
ம் இப்போ என்ன ரீசன்னால எடுத்துகிட்டு கொடுக்குறீங்கண்ணே? நாலே மாதத்துல திருப்பி கொடுக்குறீங்க.
இந்த மழை ஒன்று பிரச்சனை ஆயிடுச்சு.
சரி.
அந்த மழையை நம்பி தான் வண்டி ஏற்றான், மழை ஓடல.
ஓஹோ சரி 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 ஓகேண்ணா ஓகே. சரிங்கண்ணா. நான் என்னென்னு பார்த்துட்டு போகிறேன்.
நின்றுன்னா டியூ கட்ட முடியல. சரி ஓட முடியல.
அதானே எடுத்து நாலு மாதம் தான் ஆகுது, திருப்பி கொடுக்குறீங்களே அப்படின்ட்டு தான் கேட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. சரி ஓ
இல்லை அந்த ப்ராப்ளம்லாம் ஓடின்னு தான் இருக்கு. செக் பண்ணி வருவோம்.
ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நான் என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேண்ணே உங்களுக்கு.